வணக்கம். கூட்டணிக்காக விஜய்யிடம் கெஞ்சும் எடப்பாடி. அதிமுக வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வலுவான கூட்டணியை அமைத்து வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று செயல்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவிற்கும் இது வாழ்வா சாவா என்ற தேர்தல் என்றால் மிகையாகாது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பத்து தோல்விகளை அதிமுக சந்தித்து விட்டது. இருப்பினும் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளராக தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். இந்த தேர்தலிலும் அவர் தோல்வி அடைந்துவிட்டால் அதிமுகவும் இருக்கும் இடம் தெரியாமல் சென்றுவிடும். எடப்பாடிக்கும் இதே கதிதான் ஏற்படும். எனவே வரும் தேர்தலில் எப்படியேனும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற முனைப்பில் செயல்பட்டு வருகிறார். அதற்கு கூட்டணியை வலிமையாக அமைக்க வேண்டும் என்ற முனைப்பிலும் செயல்பட்டு வருகிறார். குறிப்பாக திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எப்படியாவது வெளியேற்றிவிட வேண்டும் என்ற முனைப்பில் செயல்பட்டார்கள். ஆனால் அது இறுதி வரையிலும் நடைபெறவில்லை. அர்ஜுன் ஆதவ் இதற்காக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். அவரே கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டார். தற்பொழுது திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, காங்கிரஸ் கட்சி போன்றவை அப்படியே தான் இடம்பெற்று வருகிறது. அதே சமயத்தில் திமுக கூட்டணியில் இருந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி வெளியேறும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அக்கட்சியின் தலைவரான திரு வேல்முருகன் அவர்கள் சமீபத்தில் கடலூர் மாவட்டத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய மழை பாதிப்பின் பொழுது திமுக அரசு முறையாக நிவாரணத்தை வழங்கவில்லை. சென்னை, தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கினார்கள். ஆனால் கடலூர் மாவட்டத்திற்கு வெறும் இரண்டாயிரம் தான் வழங்கினார்கள். அதுவும் ஒரு லட்சம் குடும்பங்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டது. மீதம் உள்ளவர்களுக்கு வழங்கப்படவில்லை. இப்படி முதலமைச்சர் மாற்றாம் தாய் மனப்பான்மையோடு செயல்பட்டு வருகிறார். மேலும் அமைச்சர்கள் என் தொகுதிக்கு பார்வையிட வரும்பொழுது முறையாக என்னை அழைப்பதும் இல்லை, எனக்கு ஒரு தகவல் கூட தெரிவிப்பது இல்லை. பின்பு நான் ஏன் இந்த கூட்டணியில் இருக்க வேண்டும்? எனது பதவியையே நான் ராஜினாமா செய்ய உள்ளேன். அதற்காக நான் ராஜினாமா கடிதத்தையும் தயார் செய்துவிட்டேன். மிக விரைவில் ராஜினாமாவை அறிவிப்பேன் என கூறி வருகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது. திமுகவை வரும் தேர்தலில் நாம் வீழ்த்த வேண்டும் என்றால் அதற்கு வலிமையான கூட்டணி தேவை. பாட்டாளி மக்கள் கட்சி எப்படியாவது நமது கூட்டணிக்கு வந்துவிடும், அதில் மாற்று கருத்தில்லை. அதே சமயத்தில் இந்த கட்சிகளை நம்பி மட்டும் நாம் வெற்றி பெற்றுவிட முடியாது. அதற்கு முன்பாக தமிழக வெற்றிக் கழகத்தையும் நாம் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி கருதுவதாக சொல்லப்படுகிறது. தற்பொழுது நடைபெற உள்ள தேர்தலில் பெரும்பாலும் இளைஞர்கள் அதிக அளவு வாக்காளர்களாக உள்ளார்கள். அவர்கள் கண்டிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்திற்குத்தான் வாக்களிப்பார்கள். அதிமுகவில் இளைஞர்களினுடைய வாக்கு குறைவாக உள்ளது.
அதிமுகவினுடைய வாக்கு வங்கியும் வீழ்ந்து கிடக்கிறது. இவற்றை சரி செய்ய வேண்டும் என்றால் விஜய் அவர்கள் நமது கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என எடப்பாடி பழனிச்சாமி கருதுகிறார். இதனை முன்னிறுத்தித்தான் ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் அதுபோன்று நாங்கள் அதிமுக கூட்டணியோடு பேச்சுவார்த்தையை நடத்தவில்லை, நாங்கள் தனித்து எங்கள் தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்குவோம் என கூறியிருந்தார்கள். அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியோ விஜய் அவர்கள் தற்பொழுதுதான் முதல் தேர்தலில் போட்டியிட உள்ளார், அவர் எப்படியும் கூட்டணியை அமைக்க தயாராகி வருகிறார், அதற்கு நாமும் உறுதுணையாக இருந்தால் கண்டிப்பாக அதிமுக கூட்டணிக்குள் விஜய் அவர்களை கொண்டு வந்து விடலாம், அதற்காக நீங்கள் தொடர்ந்து செயல்படுங்கள் என தனது நெருங்கிய நண்பர்களிடம் ஆலோசனை கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் இதற்காக எந்த பதிலையும் கூறவில்லை. ஆனால் அக்கட்சியின் பொதுச் செயலாளரான திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ, நாங்கள் எங்கள் தலைமையில்தான் கூட்டணியை அமைப்போம், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என கூறி வருகிறார். மேலும் விஜய் அவர்களுக்கு தற்பொழுது மக்கள் மத்தியில் செல்வாக்கு உள்ளது, அதை இல்லை என்று கூறவில்லை, அதை வைத்து வெற்றி பெற்றுவிட முடியாது, முதலில் அவர் யார் என்பதை நிரூபிக்க வேண்டும், அதன் பின்புதான் வெற்றி பெற்று முதலமைச்சராக முடியும். முதல் தேர்தலிலேயே விஜயால் முதலமைச்சராகிவிட முடியாது, இதை அவருக்கு தெளிவுபடுத்திவிட்டால் அவர் நம் கூட்டணிக்கு வந்து விடுவார் என்று எடப்பாடி பழனிச்சாமி கருதுவதாக சொல்லப்படுகிறது. நன்றி.